பார்க்காம கூட விசிறுறா. கொஞ்சம் சேர்த்தி விசிறு. உனக்கும் இதுக்கும் சேர்த்தி ஒட்டி விசிறு. சூப்பராக போட்டா இழு.
சாப்பிட்டு மீன் பண்ண வயல் மீன்
ஆ மாட்டிச்சா? வருதா? மாட்டிச்சா? இது இடிக்குதே.
வளர்ப்புற மீன்
போ,
வச்சுரா.
பெருசு பெருசு எடுங்குது.
இல்லை இல்லை
ஆ
வர்றதா
சூப்பர் அடே.
தூண்டுறீங்களா?
மீன் இல்லாத பார்க்குறாங்க.
கீழே ஏதாவது குழுப்பு வருதான்னு பார்க்கணும்.
ம்.
ஏதோ அங்கே கல் என்னமோ மொத்தம். எப்போ? ஓ விரால், விரா மீன்.
பெருசாக மாட்டிச்சு. வண்டியில் பர்த்த ம் அனுமங்க
யார் நானா? நான் ஒருத்தன். ம்.
மீன் வந்து சேரல. ஆனால் ஃபஸ்ட்டு இப்படி பண்ணிட்டு இருந்தாங்களா ரொம்ப செம மீன் ஒன்று போயிட்டு.
ம்
ஆ இது வந்து
<laughs> நல்லா ரவுண்டு போடு.
சூப்பர் ரவுண்ட் ராடு. மோட்டா அசாதில் தூக்கு. மோட்டுக்கிறான் வா.
வந்துக்குதா?
ம் உழுது பார்த்துட்டனே. இடிக்குது ஏதோ புல்லாதே. இட்டியெல்லாம் பார்க்காத, டக்குன்னு போட்டுரு. இழுத்துறா தாயிலே.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏதோ ஆனவன் பண்ணிடுறேன்.
ஏ
ஏவா போல்ட் மேலே தெரியல.
அது எந்த பிரச்சனையுமே இல்லைப்பா. கல் மேலே அருமையாக உக்காந்துக்கிட்டா எல்லாம். அது பாட்டுக்கு கூடிக்க, அதுக்கு அதுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அஞ்சு கிலோ ரோகு அடிச்சு
உள்ள ராஜனே வீடியோ உங்களுக்கு
வராது. அங்க கொஞ்சம் தள்ளி விட்டு வந்துரு அந்த செத்த.
மூணு கிலோக்கு வரும்.
ம்
அண்ணனுக்கு உன் பின்னாடி உன்
ஒருத்தன் வெளியே வந்துட்டுக்கிறானே தொங்கினே.
ஒரே வச்சுருக்கோ
பின்னாடி தள்ளணும்.
அட இன்னும் அந்த
அப்புறம் வேகமா போகும்.
தண்ணி குதிக்குது இல்ல, அங்கே போட்டதுமே.
இடத்துக்கு போகல, அங்கே போயிட்டு அப்புறம் பாரு.
இப்போ அந்தாட்டு போட்டால் அங்கேயும் ஒரு குரூப் இருக்குது.
இதை விட மிச்சமாகணும் அங்கே.
போசல் அவரையும்
வந்துட்டாடா வந்துட்டாடா வந்துட்டாடா.
ஒரு ஆள் தான். உளமாட்டோம் உளமாட்டோம். எதுனா இருந்தால் கூட போடலாம்.
இங்கே குமிச்சு வாங்குற அரவிந்த் இப்போ அந்த
கொடு.
கவுரை பிடி, கவுரை கொடு முதல்ல.
அவரை மாட்டி பிடிச்சிட்டோம், ஒரே பிடிக்கணும்.
இப்படியே கொடு.
ம் நீ கொடுக்குறத அப்படியே பிடிக்கணும்.
அஜித்தை விடவே கூடாது. அஜித்தை
ம்
ரெண்டரை கிலோடா அடிக்குது ரோகு, மாட்டிக்குது கம்முன்னு
ரஜினி அப்படியே வலைய துண்டவே கொடுற. ரஜினி விட்டே கொடுறேன்.
கிரானைட் கிரானைட் ஒருத்தன் அரை கிலோ.
இங்கேயும் விரிச்சு போடுறேன், தூக்கி விரிச்சு போடுறேன். வீடியோ ஃபுல்லாக எங்க எடுத்துட்டு விட்றேன்.
அந்த செத்து அந்த செத்து
இறாம்பு
வீடியோ பின்னாடி இருந்தா அழகா. கண்ணா
சரிங்க.
சரி எடுத்து போகிறேங்க, இங்கே எடுத்து போகிறேன்.
தூக்குடா மேலே தூக்கு.
ஒரு வேலி முள்ளுக்கு
எடுங்கடா பே, எடுங்கடா.
दुकान में नहीं, इधर मैं मत्तूर का इधर दूर बहुत दूर में आज आया तो दूसरा काम आया, इसलिए इधर देख लिया मुर्गा
மூணு கிலோடா.
சரி போடுறா இதுல
नहीं चलेगा। हम्म ठीक है।
தூக்கி அவங்ககிட்ட அப்படியே கொடுறேன். இரு சிக்க எடுக்கணும்.
ஒன்றுங்கிற மீன் இதா பிரகாஷ்
போடுற போடுறா இதுல. ஏய் டேய் பயத்துக்கார கூலி.
அரை கிலோடா.